Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கக்கூடிய ஒரு சத்துமாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ஈவன் டயட் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. டயட் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும், நார்மலாக இருக்கிறவங்க வெயிட் போடுறவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்து மாவு செய்யறதுக்கு மொத்தம் பதினஞ்சு விதமான பொருள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாம். இதுவே வெயில் டைமாக இருந்தால் இது எல்லாத்தையுமே நான் முளை கட்டி ச சத்து மாவு அரைப்பேன். அது இன்னும் ரொம்ப ஹெல்தி. இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கு, சத்து மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் நான் இப்போ இப்படியே அரைக்கிறேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கம்பு அரை கிலோ எடுத்திருக்கேன். அடுத்து வெள்ளை சோளம் அதுவும் அரை கிலோ எடுத்திருக்கேன். அடுத்து கேழ்வரகு இதுவும் அரை கிலோ எடுத்திருக்கேன். அடுத்து சோளம், நாட்டு சோளம், இது வந்து காய வச்சு கடைகளில் கிடைக்கும், இதை வாங்கிக்கோங்க. இதுவும் அரை கிலோ. இது எல்லாமே இது நாலும் அரை அரை கிலோ எடுத்துருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நூறு கிராம் இருந்தால் போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் குழ குழப்பு தன்மை கொடுக்கும், அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பச்சை பயிறு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து சிகப்பு அரிசி, இது வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கிராம் கணக்குலையும் எடுத்துக்கலாம், இது எல்லாமே டேபிள் ஸ்பூன் கணக்குலையும் எடுத்துக்கலாம். நான் டேபிள் ஸ்பூன் கணக்குலேயே உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்துட்டு சோயாபீன், இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கோதுமை இது வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வறுத்த வேர்க்கடலை, நீங்கள் வறுக்காமல் கூட எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம வறுத்து தான் சேர்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்லி, இது வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து ஜவ்வரிசி, இதுவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வறுத்த உடச்சக்கல்லை, பொட்டுக்கல்லன்னு சொல்லுவாங்க, இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து அடுத்து பாஞ்சிலேருந்து இருபது பாதாம், ஒரு பத்து முந்திரி எடுத்துக்கோங்க. இவ்வளோ அளவுக்கு இதுதான் சரியாக இருக்கும், எடுத்துக்கலாம். இதுக்கு கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம், இதுக்கு ஜாஸ்தி சேர்க்காதீங்க. அடுத்து ஒரு பத்து ஏலக்காய். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் தான். இப்போ இது எப்படி வறுத்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நீங்கள் வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற பக்குவத்தில் நீங்கள் வறுத்து எடுக்க முடியும். இது ஃபுல்லாக வறுத்து எடுக்கிற வரைக்கும் அடுப்பு ஸ்லிம்லேயே தான் இருக்கணும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் ஃபஸ்ட்டு கம்பை சேர்த்துக்கோங்க.
கம்பை சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கம்பு நல்லா சூடாச்சுன்னா லேசாக பொரிய ஸ்டார்ட் ஆகும். அதுதான் இதோட ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கம்பு லேசாக லைட் க்ரீனிஷ் கலரில் இருக்குது. நம்ம வறுக்க வறுக்க இது லேசாக கோல்டன் ப்ரௌனில் மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது எல்லாமே நல்லா சூடு ஆறின பிறகு தான் அரைக்கணும். இப்போ இதை நான் வறுத்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதே போல் ஒன்று ஒன்றா நம்ம வறுக்கணும். அடுத்து வெள்ளை சோளத்தை வறுத்துக்கலாம். இதுவும் லேசாக பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணும். கலர் மாறி நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கை விடாமல் வ வறுக்கணும். நீங்கள் போட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி சைடு வறுந்துடும், மேலே வறு வறுபடாது. அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட விட லேசாக அந்த ஸ்மெல் மாறுச்சுன்னா கஞ்சி ஃபுல்லாகவே அந்த வாசம் வரும். கஞ்சி குடிக்க அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஒவ்வொரு பொருளையும் கை விடாமல் தனித்தனியாக போட்டு வறுத்துக்கோங்க. இந்த பெரிய பொருள் நாலு மட்டும்தான் நம்ம தனித்தனியாக வறுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் ஒன்றோட சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து கேழ்வரகை வறுக்கிறோம். கேழ்வரகுக்கும் அதே மாதிரி பொரியும், அது வரைக்கும் வறுக்கணும். நீங்கள் பச்சையாக அரைச்சி வச்சிங்கன்னா வறுக்காமல் சீக்கிரத்தில் பூச்சி வச்சிடும். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது கஞ்சும் நல்லா வாசமாக இருக்கும். சீக்கிரத்தில் உங்களுக்கு மாவும் எதுவும் ஆகாது. அதுக்காக தான் இப்படி வறுக்கிறோம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் வீடியோவை நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு போடும்போது ஒரு கலரில் இருக்கும், நம்ம வறுபட்டுருச்சுன்னு எடுத்து போடும்போது அது ஒரு கலரில் இருக்கும். அதிலே நம்ம தெரிஞ்சிக்கலாம். அடுத்து மக்காச்சோளம், இதையும் நம்ம தனியாக தான் வறுக்கணும். இதுவும் ஒரு வாசம் வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இப்போ சோளம் கொட்டியாச்சு. இதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருள் தான், ஒன்றோட ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாம். மல்லாட்டை ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். எங்கள் ஊர் சைடு இதை மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் உடச்ச கல்லன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாதாம் முந்திரி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து இது லேசாக வறுபட்ட பிறகு அடுத்து கோதுமையை சேர்த்துக்கோங்க. இது அஞ்சும் லேசாக வறுபடட்டும். அடுத்து ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி லேசாக வதங்கினா போதும். கடைசியாக இது எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்திலே சேர்த்துக்கோங்க.
அடுத்து மீதி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இதை சேர்க்கும் போது வீடியோ பாஸில் இருந்திருக்கு, சாரி. இதில் என்னென்ன இருக்குன்றதை நான் சொல்கிறேன். பச்சை பயிறு பச்சை பயிறு சோயாபீன், சிகப்பு அரிசி, பார்லி, இதெல்லாம் தான் இதில் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தே வறுத்துக்கலாம். கடைசியாக வறுத்து எடுக்கும் போது உடச்ச கடலையை கொட்டி சும்மா லேசாக ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே அதில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைக்க எடுத்துகிட்டு போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைக்க எடுத்துகிட்டு போயிட்டு வந்து காட்டுறேன். மிஷினில் கொடுக்கும்போது நல்லா நைஸாக அரைச்சி கொடுங்கன்னு சொல்லி கொடுங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு இதுதான். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒன்றுமே ஆகாது. இதில் உங்களுக்கு வேணுன்ற அளவு ஒரு பத்து நாளைக்கு வெளியில் வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் இயர் வரைக்குமே நல்லாயிருக்கும். இப்போது நான் இதில் எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் வாங்க. குழந்தைங்களுக்கு வெயிட் ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாலில் கஞ்சி வச்சு கொடுங்க. இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நீங்கள் தண்ணியில் வச்சு குடிக்கலாம். ஒரு டம்ளர் பாலை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுருங்க, அது காயட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க ஹெல்த் மிக்ஸை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்க்க விருப்பப்படாதவங்க இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், எனக்கு சுகரே வேண்டாம் அப்படின்றவங்க தண்ணியில் இந்த மாவை இதே மாதிரி கரைச்சி அப்படியே ஒன்றா வச்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு உப்பு சேர்த்து ஆற வச்சு குடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். வெயிட் ஏறணுன்றவங்க இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. பாலும் காஞ்சிருச்சு. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் உடனே கை விடாமல் கலந்து விடுங்க. இல்லைன்னா மாவு அப்படியே அடியில் தங்கி கட்டி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏன்னா அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. அதனால் கொஞ்சமாக ஒரு மூணுலேருந்து நாலு கல் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். லேசாக கட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா கொதிக்க கொதிக்க இன்னும் திக்காயிடும். அதனால் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நீத்த மாதிரி இருக்குது. கொதித்து வரும்போது நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம ஏற்கனவே எல்லாமே நல்லா வறுத்து சேர்த்துருக்கோன்றதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது வெந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம வறுக்கும் போதே அது முக்கால்வாசி வெந்துடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ வெந்து வந்துருச்சு. சர்க்கரை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். என் வீட்டில் பசங்க காஃபி டீக்கு மட்டும்தான் நாட்டு சர்க்கரை, மற்ற எதில் நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மார்னிங் இல்லை ஈவினிங் எந்த டைம் வேணாலும் சுட சுட இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சத்து மாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.